இலங்கை தூதரகத்தின் முயற்சியில் கத்தாரில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எண்பத்தி மூன்று மில்லியனுக்கு மேல் இழப்பீடு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தோஹாவில் உள்ள இலங்கை தூதரகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஜூன் வரை கத்தாரில் இறந்த இலங்கை பிரஜைகளின் உறவினர்களுக்கு மொத்தமாக எண்பத்தி மூன்று தசம் பதினாறு மில்லியன் ரூபாய் இழப்பீடாக வசூலித்து வழங்கியுள்ளது. இதில் இருபத்தி மூன்று தசம் முப்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் தூதரகத்தின் முயற்சிகள் மூலம் நேரடியாக உறவினர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் ஐம்பத்தி ஒன்பது தசம் எட்டு மில்லியன் ரூபாய் கொழும்பில் உள்ள வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்திற்கு மாற்றப்பட்டு மேலதிக விநியோகத்திற்காக அனுப்பப்பட்டது. இந்த இழப்பீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நிலுவையில் இருந்த இழப்பீடுகளையும் உள்ளடக்கியது. இலங்கைக்கான தூதுவர் சித்தாரா கான் மற்றும் அமைச்சின் ஆலோசகர் தர்மஸ்ரீ விஜயவர்தன ஆகியோர் கத்தார் நிறுவனங்கள், தூதரக விவகாரங்கள் பிரிவு, கத்தார் அரசாங்கம் மற்றும் சட்ட பங்காளர்களுடன் இணைந்து இந்த தொகையை பெறுவதற்கு ஒருங்கிணைந்து செயற்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இத்தூதரகம் நூற்றி எழுபத்தி இரண்டு தசம் தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை இறந்த இலங்கை பிரஜைகளின் குடும்பங்களுக்கு வசூலித்து விநியோகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.